துளாராசி அன்பர்களே,
ஆறாம் இடத்தில் சனி என்றது ரொம்ப அற்புதமான யோகம்.
ஆறாம் இடத்திலே சனி பகவான் வந்து லக்ஷ்மீகரம்.
எந்த கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது பாஸ் பண்ணிடுவீங்க.
இதுவரை எதிரிக்கு அஞ்சி நடந்து கொண்டீர்கள், இனிமேல் எதிரிகளுக்கு அஞ்ச தேவையே இருக்காது.
கலைத்துறையினர், சினிமா துறையினர், விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள்லாம் பெரிய பொறுப்புகள் வருவார்கள்.
மனக்கவலை, வேதனை என அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
வருமானம் உயரும்.
பிஸ்னஸில் முதலீடு போடுங்க, கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும்.
இந்த சனி பயிற்சியிலே டாப் மோஸ்ட் ராசிக்காரர்களில் வரக்கூடியதில் துலா ராசிக்காரங்க வராங்க.
ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்பில் நல்ல லாபம் கிடைக்கும்.
அதி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி.
ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு ஏதாவது துளாராசிக்காரங்க போட்டிங்கன்னா அப்படியே ஒரு துண்டு ஒன்று வாங்கிக்கோங்க. ஏழரை சனி முடியும் போது தலையில் துண்டை போட்டுக்கலாம்.
இந்த வாட்டி இந்த ஆறில் இருக்கக்கூடிய சனியில நீங்கள் டெவலப் ஆகலைன்னா நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்கன்றது எழுதி வைக்காத ஒரு சட்டம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்த துளாராசி அன்பர்களை,
ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். ஆறாம் இடம் என்பது நிறைய பாசிட்டிவ் தரக்கூடிய இடம்.
கண்டிப்பாக துலா ராசிக்காரர்கள் எது அற்புதமாக பார்க்கணும், திருநாகேஸ்வரம் போகணும். திருநாகேஸ்வரம் மிக மிக முக்கியம். தென்குடி திட்டை என்று ராஜகுரு கோயில் தஞ்சாவூரில் இருக்குது, அந்த கோயிலும் போகணும். கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல் நாற்பது, பாடல் ஐம்பத்தொம்போது, பாடல் எழுபத்தஞ்சு கண்டிப்பாக படிக்கக்கூடிய ராசிகளில் துலாம் வருகிறது.
ஆறாம் இடத்திலே சனி பகவான் வந்து லக்ஷ்மீகரம்.
போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற யூபிஎஸ்சி தேர்வில் ட்ரை பண்ணுறவங்க, T N P S C group one, group two, group three, group four, post office, B S N L, எந்த கவர்மெண்ட் வேலைகள் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் போட்டித் தேர்வுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நீட் தேர்வை எழுதுகின்ற மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து செலவில்லாமல் மருத்துவம் படிக்கக்கூடிய அந்த யோகம் ஏற்படும்.
பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். புத்திர சந்தான அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும்.
எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை எதிரிக்கு அஞ்சி நடந்து கொண்டீர்கள், இனிமேல் எதிரிகளுக்கு அஞ்ச தேவையே இருக்காது.
இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் கடுமையான போட்டி தராங்களோ அவங்க வேறு வேலைக்கு போயிடுவாங்க, இல்லையா அவங்க வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. உங்கள் பிஸ்னஸ் சூப்பராக போகும்.
மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அடுத்த ஜூன் ஒன்றாம் தேதிக்குள், அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் திருமணமாகாத துளாராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
குரு பார்வை உங்களுக்கு இருப்பதனால் திருமண தடையிலிருந்து, தொழில் தடையிலிருந்து, வீடு கட்டுறதுலேருந்து, இன்டீரியரை மாற்றுறதுலேருந்து, வண்டி வாகனம் புதுப்பிக்கிறதுலேருந்து, அவார்டு கிடைக்கிறதுலேருந்து கலைத்துறையினர், சினிமா துறையினர், விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள்லாம் பெரிய பொறுப்புகள் வருவார்கள்.
மனக்கவலை, வேதனை என அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல உணவு, நல்ல தூக்கம் இந்த டைம்ல கிடைக்கும். உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா கட்டு மஸ்தான தோற்றத்தோட இருக்கலாம்.
நல்ல சேலரி ஹைக், அதாவது வருமான உயர்வும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிதாக பெரிய அளவில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது.
இப்போ துலாம் ராசிக்காரங்க ஒரு தறிப்பற்ற வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் பணம் இருக்குன்னா நிலத்துல போடாதீங்க, நகையில போடாதீங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு நாலு தறி போடுங்க, இன்னும் ஒரு நாலு பேரை ஹையர் பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் வந்து ரொட்டேஷன் பண்ணுங்க, பிஸ்னஸ்ல முதலீடு போடுங்க, கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கும்.
ஆறாம் இடத்தில் சனி என்றது ரொம்ப அற்புதமான யோகம். அதே சமயம் அஷ்டமத்திலிருந்து குரு ஒன்பதாம் இடம் வராரு. ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தால் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் குரு உங்களை அரவணைத்து காப்பாற்றுவார். ஆறில் இருக்கக்கூடிய சனி விவேகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தருவார். பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது மன நிம்மதியை கொடுப்பார், நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். ஒரு கால் பாதத்திற்கும் அலர்ஜி விஷயத்திலும் கவனமாக பார்த்துக்கிறீங்கன்னா இந்த சனி பயிற்சியிலேயே டாப் மோஸ்ட் ராசிக்காரர்களில் வரக்கூடியதில் துலா ராசிக்காரங்க வராங்க. அதனால தொட்டதெல்லாம் தொடங்கும்.
கணவன் மனைவிக்குள் டைவர்ஸ் என்ற அளவுக்கு இருந்த இருப்பவர்கள் கூட இந்த துளாராசியில பிறந்தவர்கள் கணவனோ அல்லது மனைவியோ யாருக்கு இருந்தாலும் அந்த டைவர்ஸ் வந்து விலகி மீண்டும் பழைய சகஜ நிலைக்கு வந்து ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்வார்கள்.
நிலுவையில் உள்ள வழக்கு அனைத்துமே துலாம் ராசினர்களுக்கு சாதகமா முடியும்.
விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் கவலையே பட வேண்டாம், நல்ல லாபத்தை அடைவீர்கள்.
ஆடு மாடு கோழி மீன் வளர்ப்பில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ கால்நடை தொழில் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும்.
இதுவரை உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி, மேலும் எந்த வலிகள் இருந்தாலும் அந்த வலிகளெல்லாம் விலகி அதற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். உங்கள் நடை சாதாரணமாக நல்ல நடையாக மாறும்.
சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்களுடைய பார்வையெல்லாம் எட்டாம் இடத்துக்கு விழக்கூடாது. அப்படி விழுந்தது அப்படின்னா அவங்களுக்கு சந்தேக குணம் வரும். ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு சந்தேக எண்ணங்கள் அதிகமாக வரும்.
பன்னிரெண்டாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். தொழில் வளர்ச்சி காரணமாக, தொழில் அலைச்சல் காரணமாக சிலருக்கு தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மூன்றாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். இளைய சகோதரனுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய பிரச்சனைகள் அவருக்கு ஏற்படுத்தாது.
அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்துல ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு ஏதாவது துலா ராசிக்காரங்க போட்டிங்கன்னா அப்படியே ஒரு துண்டு ஒன்று வாங்கிக்கோங்க. ஏழரை சனி முடியும் போது தலையில துண்டை போட்டுக்கலாம்.
இந்த வாட்டி இந்த ஆறில் இருக்கக்கூடிய சனியில நீங்கள் டெவலப் ஆகலைன்னா நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்கன்றது எழுதி வைக்காத ஒரு சட்டம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி.
ஒரு முறை உங்களுடைய கோயில் குலதெய்வம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு அங்கே அபிஷேகம் பிரதானமாக இருந்தால் அபிஷேகமோ அல்லது வேறு படையல் பிரதானமாக இருந்தால் படையலோ வைத்துவிட்டு, அதாவது சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் ஆகியவற்றை படையல் வைத்துவிட்டு வந்தாலே இந்த அடுத்த சனிப்பெயர்ச்சி வரை நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு, அதாவது குருவுக்கு வஸ்திரதானம் ஒரு வியாழக்கிழமை செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக அவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து எல்லா வகையிலும் சிறப்பான அந்தஸ்தை இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் பெற்று பொதுவாக எண்பது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.